استطاع إليه سبيلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் ஒட்டி ஆரம்பம் செய்கின்றேன். அன்புசால் பெருமக்களே, இன்றைய நபிமொழியிலே ஹஜ்ரத் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அழகான செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கவனிங்க. லா தசுப்புல் அம்வாத்த, மரணித்தவர்களை நீங்கள் ஏசாதீர்கள். ஏண்டா? ஃபைன்னஹும் கத் அஃபல்லு இலாமா கத்தமு, அவர்கள் என்ன செய்தார்களோ அவற்றினுடைய பலனை அவர்கள் அடைந்து விட்டார்கள், அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். மரணித்தவர்களை ஏசாதீர்கள். ஏன்னா அவர்கள் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது எதையெல்லாம் செய்தார்களோ அதனுடைய பலனை அவர்கள் பெற்றுவிட்டார்கள். எனவே லா தசுப்புல் அம்வாத்த, மரணித்தவர்களை நீங்கள் திட்ட வேண்டாம், ஏச வேண்டாம். ஆனால் இன்று வாழ்க்கையில நபி அவர்கள் இதை சொல்லிக் கொடுத்தாங்கல்ல, ஆனால் நமக்கிடையிலே வாழ்ந்து மரணித்தவர்களை நாம் நமக்கிடையிலே நாம் எப்படிப்பட்ட நிலையிலே நாம் அதை பாவிக்கிறோம் என்பதை யோசிச்சு பாருங்க. உண்மையிலே ரொம்ப அசிங்கமான வாழ்க்கை. ஒருத்தர் இறந்துட்டான்னு கேள்விப்படுறோம், பூமிக்கு பாரமா இருந்தானப்பா, போயிட்டான், இப்பதான்ப்பா இந்த தெருவுக்கே நிம்மதி, இப்பதான்ப்பா இந்த காலேஜுக்கே நிம்மதி, இப்பதான்ப்பா குடும்பத்துக்கே நிம்மதி, எப்ப போவான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், போயிட்டான். சொல்றமா? நான் கேட்கிற இறந்தவர்களுடைய விஷயத்திலே நீங்கள் நல்லதை சொல்லாம ஒழிய அல்லாததை சொல்வதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை. யாருக்கு எந்த நேரத்திலே உயிரை வாங்க வேண்டும் என்று யாருக்கு தெரியும்?
அல்லாஹ்வுக்கு தெரியும். எனவே ஒரு மனிதன் இறந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே என்ன சொல்றோம்? சில பேர் அப்படி பெருமூச்சு விடுறாங்க, அல்லாஹ் இப்பதாங்க இந்த பூமி அமைதியா இருக்கும், இப்பதாங்க ஊருக்கே மரியாதை வந்திருக்கு. என்னண்டு யார் செத்து போனதுனால? இவர் செத்து போனதுனால ஊரே அமைதியாயிருச்சு, ஊருக்கு மரியாதை வந்திருக்கிறது என்று பேசப்படக்கூடிய அளவுக்கு நமது நிலைகளிலே நாம் மரணித்தவர்களுக்கு மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அப்படி அவங்கள பத்தி சொல்லணும்னு சொன்னா, மரணித்தவர்களை பற்றி நீங்கள் உலகிலே நீங்கள் பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்றால், உதுக்குரு மகாசின மௌத்தாக்கும், உங்களுடைய மௌத்தாக்களுடைய உங்களை விட்டு இறந்தார்களே அவர்களை பற்றி நன்மைகளை நினைவு கூறுங்கள். அவர் இருந்த நேரத்தில் டெய்லி ஃபஜ்ருக்கு வந்துருவாருங்க, இதை சொல்லுங்க, இதை சொல்லுங்க, ரொம்ப தங்கமான மனுஷனுங்க, உண்மையிலே அவரை போல நேர்மையா நடக்க முடியாது. உண்மையிலே சொன்னா சொன்னதுதான் சொல்றோமா? ஏன்னா அவருடைய வாழ்க்கையில என்னவெல்லாம் நல்லதுகள் இருந்ததோ அவைகளை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாதவைகளை விட்டுவிடுங்கள். அதுதான் ஒரு மரணித்த மனிதனுக்கு வாழக்கூடிய மனிதன் செய்யக்கூடிய இறுதி மரியாதை என்பது அதுதான். அவங்கள பத்தி நீங்க என்ன செய்யலாம்? நல்லது சொல்லுங்க. ஆனால் அவர்களை பற்றி அல்லாததை சொல்லிவிடாதீர்கள். ஆனா இன்னைக்கு என்ன பேசுறோம்? அல்லாஹு அக்பர். இவர் வாழ்ற நேரத்தில் ஒரு கடன் கேட்டிருப்பாரு, அவர் கடன் கொடுக்காம இருந்திருப்பாரு. ஆனா இவர் அந்த கடனை கொடுக்காம இறந்து போயிட்டார்ல, ஆனால் இறந்து போனவரை கடன் கேட்டார் பாருங்க. கடன் கேட்டாரா இல்லையா? இந்த கடன் கேட்டதை என்னத்த மனுஷன் என்னத்தை சேர்த்து வச்சுட்டு கொண்டு போயிட்டான், இப்ப என்ன எடுத்துட்டா போயிட்டான். நாம் அவ்வளவு பெரிய சிரமமான நேரத்தில் கேட்டோமே, சொல்லாமா? இப்படி திட்டுவோமா? அல்லாஹ் உனக்கு நசீப் இல்ல, அவருக்கு நசீப் இல்ல, கொடுக்காம போயிட்டாரு. இப்ப வந்துகிட்டு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடனுக்காக வேண்டி இப்ப அவரை நீங்க என்ன செய்யக்கூடாது? ஏளனமாவோ அவர்களை துச்சமாக பேசுவதற்கோ நமக்கு அதிகாரம் இல்லை, நமக்கு அதிகாரம் இல்லை. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தசுப்புல் அம்மாத்த, மரணித்தவர்களை நீங்கள் ஏசாதீர்கள். ஏன்னா அந்த ஏசுதல் என்பது உங்களுக்கு தான் அது திரும்பும். அவர் என்ன ஆயிட்டாரு? அல்லாஹ்விடத்துல எதை செய்தாரோ அதை போய் அடைந்து விட்டார் என்று சொல்லுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏங்க முடிஞ்சு போச்சுங்க அவருக்கு. இனிமேல் நீங்க பேசினா என்ன, பேசாட்டி என்ன, எந்த ஒரு அமலும் அவரிடத்தில் நெருங்க போவதும் இல்லை, எந்த ஒரு அமலும் அவரிடத்தில் ஏற்பட போவதும் இல்லை.
இப்ப இறக்கிற நேரத்தில் நினைக்கிறாரு, நாம இறந்ததுக்கு பிறகு தொழுதுனா தொழுக முடியுமா? எந்த அமலும் செய்ய முடியாது. அதனால இருக்கிற காலத்திலேயே செய்து கொள்ளுங்கள், காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள். அதுக்கு பிறகும் காத்து அடிக்குமா நினைக்காதீங்க. ஆனால் அந்த காத்து கூட உங்களுக்கு அழிவை தரக்கூடிய காத்தாக ஆகிவிடலாம். எனவே அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உதுக்குரு மகாசீன மௌத்தாக்கும், நீங்கள் நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். உங்களை விட்டு மரணித்தவர்களை அவருடைய பெருமைகளை சொல்லுங்கள், அவருடைய புகழை சொல்லுங்கள். அதை சொல்லும் ஒழிய அவரிடத்தில் இந்த இழிவான நிலைகளை நாம் பேசுவதற்கு நமக்கு அனுமதி இல்லை. ஒருத்தர் உலகத்தில் எவ்வளவோ நல்ல செயல்கள் செஞ்சிருக்கார், எத்தனையோ மஸ்ஜிதுகள் கட்டி கொடுத்திருக்காரு, எத்தனையோ மத கட்டி கொடுத்தான்னு வச்சுக்கோங்க. அவர் இறந்ததுக்கு பிறகு சொல்றோம், இவர் இதுவா சொல்ல முடியும்? நல்லதை சொல்லுங்க. அவர் செஞ்ச சேவைகள் எவ்வளவு நல்லது இருக்குது, எவ்வளவோ நல்லது இருக்குது. எனவே இறந்ததற்கு ஒரு கட்டுப்பாடு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எனவே அந்த இறந்த நல்லதை சொல்லுங்கள், விடுங்கள். அதுதான் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காண்பித்து கொடுத்திருக்கக்கூடிய வழிமுறைகள். எனவே அன்பு அப்படிப்பட்ட நம்மை விட்டு இறந்தவர்களுக்கு நன்மை செய்யலாம், நல்லதை சொல்லலாம். ஆனால் அவர்கள் செய்துவிட்டு சென்ற பாவங்களுக்கோ தீமைகளையோ நாம் அதை அவருடைய வாழ்விலே நினைவுபடுத்தக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இதை கடைபிடிக்கலாங்களா? கடைபிடிக்கலாங்களா? நாளை சந்திப்போம்.